மாடு வரத்து அதிகம், கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். ரேட்டு கம்மினா பார்ட்டி கம்மிங்க.
ஆ,
அதனால மாட்டுக்கு கொஞ்சம் ரேட் அனுசரிச்சு தான் இருந்தது. அந்த கஸ்டமருக்கு மட்டும் எடுத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக். இது பார்த்தீங்கன்னா 2 பல்லு. கண்ணு போகிறக்கு ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா. இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடச்சுன்னு எடுத்திருக்கு. ஒன்று கொம்பு டைப்பு, ஒன்று மொட்டை டைப்புங்க. ரெண்டு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 லிட்டருக்கு மேலே வருங்க.
ரெண்டு சேர்ந்துங்களாண்ணா?
ரெண்டு சேர்ந்து 50 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க. ரெண்டுமே மொட்டையில் பாருங்க, நல்ல மாடு. ரெண்டுமே ஆவரேஜாக ஒரு 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க. இது ஸ்பெஷல்னா ரெண்டு ரெண்டா நீத்து மொட்டை டைப்புங்க. இது எல்லாமே இது நாலுமே தலைச்சங்கடாரி தாங்கண்ணா. இது நாலுமே தலைச்சங்க.
நாலுமே.
நாலுமே ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 20க்குள்ளே கறக்கும்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சிந்தாமணி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி சந்தையை வர்றதை வழக்கமாக வச்சுருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ தொடர்ச்சியாக அந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்துட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான சந்தை எப்படி முடிஞ்சதுண்ணா?
அண்ணா இன்னைக்கு கஸ்டமர் கொஞ்சம் சுமாராக தான் நான் வந்திருந்தாங்க.
ஆ,
அப்புறம் என்ன அப்படி இருந்துமே இன்னைக்கு கொஞ்சம் வந்த கஸ்டமருக்கு மாடு எடுத்து கொடுத்துருக்குறேன்.
ஏன்னா இன்னைக்கு காலிலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழை.
ஆமாம் ஆமாம், நல்ல மழைங்க.
ஸோ அதனால வரலையா எப்படிண்ணா?
ஆனால் மழை நாள் வரலன்னு இல்லை, இன்னைக்கு கஸ்டமர் கம்மியாக தான் வந்திருந்தாங்க.
ஆ
அப்புறம் அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, சரி, நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா சந்தை எப்படி இருந்துச்சுண்ணா இன்றைக்கி?
இன்னைக்கு வந்த கஸ்டமருக்கு மட்டும் மாடு எடுத்திருக்கு.
வந்தது மாடு வந்தது
ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மி தானா. மாடு வரத்து அதிகம், கொஞ்சம் ரேட்டு கம்மி தான்.
கம்மி தான்.
ஆமாங்க.
எதனாலண்ணா?
ரேட்டு கம்மினா பார்ட்டி கம்மிங்க.
ஆ
அதனால மாட்டுக்கு கொஞ்சம் ரேட் அனுசரிச்சு தான் இருந்தது.
ஆ, வந்த கஸ்டமருக்கு.
அந்த கஸ்டமருக்கு மட்டும் எடுத்திருக்கணும்.
ஸோ இன்றைக்கி எங்கே இதெல்லாம் வந்திருந்தாங்கண்ணா கஸ்டமர்?
அண்ணா இன்னைக்கு வந்து கர்நாடகாவிலேருந்து வந்திருந்தாங்க.
ஆ, தமிழ்நாடு.
அப்போ தமிழ்நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. ஆமாங்க.
ஸோ எல்லாருக்கும் திருப்திகரமாக எடுத்து கொடுத்தீங்களா?
ஆமாம், எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
யார் பெண்டிங் வச்சுருக்கீங்களா?
இல்லை எடுத்தாச்சுங்க, எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு.
எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோண்ணா?
அண்ணா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 பல் குட்டிங்கண்ணா.
மாட்டிலேருந்தே பார்த்துடலாமா?
ஆமாம், மாட்டிலேருந்தே பார்த்துடலாங்க.
சரிங்க.
2 பல்லு கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா.
ஆ,
கண்ணு கிடாரி கண்ணு போட்டிருக்கு. தலைச்ச கிடாரி 2 பல்லு.
எந்த ஊர் போகுதுண்ணா?
ஆமாண்ணா, இது வந்து தருமபுரி போகுதுண்ணா.
தருமபுரி. ஆ ஆ
ஆமாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்கு.
ஆ, சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா 2 பல்லு. இந்த கண்ணு போகிறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா.
ஆ,
இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடச்சுன்னு எடுத்திருக்கு.
சரிங்க.
ஆமாங்க.
ம்,
இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்கண்ணா.
ஆ ஆ, சரிங்க.
தலைச்சங்கடாரி. இது நல்ல மடி செட்டு, கொம்பு டைப்புங்க. இது நல்ல மாடுங்க. இது கரை ஒரு நாளைக்கு 16 17 வருங்க.
ம், ஓகே.
இது ரெண்டாம் நீத்து 6 பல்லுங்க. கரை ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே கறக்குன்னு ஒரு மாதம் டைம் இருக்குது.
6 பல்லு, ஒரு மாதம்.
ஆமாங்க.
இப்போ நல்லா மடி செட்டு ஃபுல்லாகவே இருக்குது, லூஸும் இருக்குது.
ஆமாம், நல்ல மடி செட்டு இருக்குன்னு ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா. கரை ஒரு ஆமாம் லூஸ் இருக்குது.
ஆ ஆ
ஒரு 10 10 லிட்டர் கறக்குங்க. இது 2 மாடு நல்ல குவாலிட்டியான ப்ரீடுங்கண்ணா.
ஆ
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான ப்ரீடு.
ஆ,
ரெண்டு பார்த்தீங்கன்னா பல்லு 6 6 பல்லுங்க.
ஆறே பல்லு தான்.
ஆமாம், 6 6 பல்லு.
ஆ,
ஒன்று கொம்பு டைப்பு, ஒன்று மொட்டை டைப்புங்க.
சரிங்க.
ரெண்டு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 லிட்டருக்கு மேலே வருங்க.
ரெண்டு சேர்ந்துங்களாண்ணா?
ரெண்டு சேர்ந்து 50 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க.
ஆ ஆ,
நல்ல மாடுங்க. மாடு செட்டு பாருங்க.
ம்,
அடி செட்டு. ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சென மாடுங்க.
இது கண்ணு மாடுண்ணா?
ஆனால் இது கண்ணு மாடு, இது சென மாடுங்க.
ஆ, சென மாடு.
ஆமாங்க.
ஆ, ம், இது கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுதுண்ணா?
ரெண்டு டாப்பான குவாலிட்டிங்கண்ணா. இது கொம்பு டைப்பு. ஆனால் கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு வாரம்.
ஆமாங்க.
ஆ,
ஒரு 30 லிட்டர் வரணும் அது கறவை.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 30 லிட்டர் வரும்.
ஆ ஆ அது எத்தனை நாள் அது எத்தனை நாள் ஆகணும் கண்ணு போடுறதுக்கு?
அது ஒரு 25 லிட்டர் வருங்க. மொத்தம் சேர்ந்து ரெண்டு. ஆனால் இது இன்னும் ஒரு மாதம் ஆகணும். இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆனால் கண்ணு மாடு மாதிரி இருக்கேண்ணா.
ஆனால் கண்ணு மாடு மாதிரியே இருக்குங்க. ஆனால் இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். நல்லா பை வைக்குங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா மடி செட் இருக்கு.
ஆமாங்கண்ணா, இது கம்பல்சரி வந்துருங்கண்ணா.
இதுக்கு ஈக்குவலாக இது வந்துருமாங்க? ஆ
இதுக்கு ஈக்குவலாக வராது. இது கொஞ்சம் ஸ்பெஷல் பிரீட்னே சொல்ல, கொம்பு டைப், நல்ல ஹைட்டு வெயிட்டான மாடுங்க.
ஆ
இது ஒரு ஆவரேஜாக கறக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 மேலே கறக்கும்.
20 50 கேரண்டி கொடுக்கலாமா?
ஆமாம், ரெண்டு சேர்ந்து ஒரு 50 லிட்டர் வரணும் வைங்களேன். ஆமாங்க, கேரண்டியாக கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
பராமரிக்கணும் அதுக்கும்.
பராமரிக்க, அதாவது ஃபார்ம் டைப் போகிறவங்க இந்த மாடு எடுக்கலாம்.
அவங்க போய் கம்பல்சரி நல்லா பராமரிச்சாங்கன்னா ஃபார்ம் டைப் போகிறவங்க இந்த மாதிரி அமைக்கலாம்ண்ணா.
எங்கே போகுதுண்ணா அந்த மாடு?
ஆனால் இந்த மாடு பெண்ணாகரம் போகுது.
பெண்ணாகரம், தருமபுரி பெண்ணாகரம்.
ஆமாங்க, தருமபுரி பெண்ணாகரம்.
ஸோ அங்கே வெயில் ஜாஸ்தியாக இருக்குமே, எப்படிண்ணா இது?
ஆனால் அவங்க ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க.
ஆ
அவங்க கொஞ்சம் அவங்க 50 மாடு வச்சுருக்காங்க.
ஆ ஸோ ஆல்ரெடி ஃபார்ம் வச்சு பழகினவங்க
இப்போ சாம்பிளுக்கு மறுபடியும் 2 மாடு எடுத்திருக்காங்க, வச்சுருக்காங்க. பழகுனவங்க நம்ம 2 மாடு எடுக்கணுன்ட்டு எடுத்திருக்காங்க.
எடுத்துருக்காங்க. சரிங்கண்ணா. சரி, இந்த வேலைலாம் எப்படி அனுசரிச்சு வந்துச்சுண்ணா?
ஆனால் இது பட்ஜெட்டு ஒரு ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சுங்கண்ணா.
ஒரு ரூபாய்க்கு அந்த மாடுண்ணா?
ஆமாம் ஆமாங்க. 2 மாடு ஆவரேஜ் ஜோடியாக தான் எடுத்துருக்குண்ணா.
ஆ
ரெண்டு சேர்ந்து ஒரு 2 2.10 அந்த ரேஞ்ச் வந்து.
அந்த ரேஞ்ச் வந்துச்சு.
ஆமாம் ஆமாங்க
சரிங்கண்ணா. ஸோ இது வந்து இன்றைக்கி ரேட் கம்மின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
இது நல்ல சீசனாக இருந்தால் எவ்வளோ போயிருக்குண்ணா?
ஆனால் சீசனாக இருந்தால் ஒரு 2.5க்கு மேலே போயிருக்குண்ணா.
2.5க்கு மேலே போயிருக்கும்.
ஆமாங்க, அனுசரித்து வந்து எடுத்துருக்குங்க.
இப்போ இது அனுசரித்து வந்த ரேட்டு தான். அப்போ இந்த ரேட்டுக்கு இந்த மாடு தகுதியான மாடுங்களா?
ஆமாம், தாராளமாக தகுதியான மாடுனா ரெண்டுமே நல்ல மாடுங்க.
ஆ ஆ ஆ ம்
நல்ல குவாலிட்டி, ஹைட்டு, வெயிட்டு. மாட்டை பார்த்துருப்பீங்க. நல்லா மாட்டை ஓட்டி காமிக்கிற பாருங்க. நல்ல மாடுங்கண்ணா. அந்த பண்ணக்காரங்க நம்ம தேவைப்படுறவங்க நம்மளை விரும்பி எடுக்கலாங்கண்ணா.
ஆ
நல்ல மாடுங்கண்ணா ரெண்டுமே.
நல்லா மடி பார்த்தீங்கன்னா.
மடி நல்ல செட்டு மடிங்க.
ஆ
நல்ல ஒரு நல்ல வளர்ப்புன்னு வைங்களேன்.
ஆ
ரெண்டுமே நல்லா தோரணையான மாடு.
ஆ
ஹைட்டு பாருங்க, ஹைட்டுக்கே இருக்க மாடு.
ஓகே ஓகே, நல்லாவே இருக்கு.
நல்ல ஹைட்டு ஹைட்டு நல்ல மாடுங்க.
ஆ சரிங்கண்ணா, அடுத்த மாடு எதுண்ணா?
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டா நீத்துங்க.
ஆ
ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ரெண்டுமே ஹைப்ரிடான மாடு.
ஆ ம்
ரெண்டு மொட்டை டைப்பில் எடுத்திருக்கேன். அவங்களுக்கும் ஃபார்ம் டைப் தான். கிருஷ்ணகிரி கஸ்டமர் எடுத்திருக்காங்க.
இது பெண்ணாகரமா எப்படிண்ணா?
கிருஷ்ணகிரி போகுதுங்கண்ணா.
கிருஷ்ணகிரி.
ஆமாங்க, ரெண்டுமே மொட்டையில் பாருங்க.
ஆ
நல்ல மாடு. ரெண்டுமே ஆவரேஜாக ஒரு 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க.
20 லிட்ரு.
ஆமாங்கண்ணா.
ஆ இது என்ன ஸ்பெஷல்ண்ணா இது?
அண்ணா இது ஸ்பெஷல்னா ரெண்டு ரெண்டா நீத்து மொட்டை டைப்புங்க.
ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தது பார்த்தீங்கன்னா கொம்பு டைப் இருந்தது.
ஆமாம், கொம்பு டைப் ஒன்று இருந்தது, மொட்டை டைப் ஒன்று இருந்தது.
இது மொட்டை டைப்பு, கிட்டத்தட்ட ஜெர்மன் பிரீடு மாதிரி இருக்கு.
ஆமாம், இது ஒயிட் மெஜாரிட்டி அதிகம்.
ஆ
இது ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 40 லிட்டர் வருங்க.
40.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஸோ போன முறை பார்த்தது 50, இது 40. அதை விட கொஞ்சம் குவாலிட்டி கம்மிங்களா?
ஆமாம், அதோட குவாலிட்டி இல்லைன்னா மாடுக்கு தகுந்த மாதிரிங்க.
ஆனால் கொஞ்சம் ஹைட்டு வந்து ஷார்ட்டாக இருக்குது.
ஹைட்டு ஷார்ட்டாக இருக்குங்க.
ஆ
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு காலையில் 10 சாயந்தரம் 10 கறக்குங்க.
ஆ ரெண்டா நேற்று.
இது ரெண்டுமே ரெண்டா நீத்து மாடுங்கண்ணா. ஆமாங்க, நல்ல ப்ரீடு மாடுங்க.
ஆ ஸோ இதுவுமே வந்து ஃபார்ம் டைப்பாக எப்படிண்ணா?
ஆனால் இது ஃபார்ம் டைப் தான். என்ன கண்ணு போகிறதுக்கு ஒரு மாதம் ஆகுங்கண்ணா.
ஆ சரி.
நல்லா பைக்கு வைக்கும். ஒரு மாதம் ஆகும்.
ஓ, ரெண்டுமே கண்ணு போடலை.
ஆனால் ரெண்டுமே சென மாடு.
சேன மாடு ஒரு மாதம் டைம் இருக்குது.
ஆமாம், ஒரு மாதம் டைம்.
மடியை லூஸ் எப்படி காட்டுங்கண்ணா?
ஆனால் மடி லூஸாக இருக்கும் பாருங்க.
ம்
இன்னும் பை லூஸ் இருக்குது.
இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ஆமாம், ரெண்டுமே இருக்குது.
ஆ ஸோ அதனால் தாராளமாக ஃபார்ம் டைப் போடுறவங்க இது எடுக்கலாம்.
ஃபார்ம் டைப் போகிறவங்க நல்லா பார்க்கலாங்கண்ணா. நான் இந்த பாருங்க, இந்த இது இந்த மாடு பாருங்க, மடி லூஸ் இங்கே பாருங்க.
ஆ ம்
நல்லா பை லூஸ் இருக்குங்க.
சரிங்கண்ணா. லாஸ்ட் வீக் வீடியோ எடுக்கும்போது ஒன்று சொல்லியிருந்தீங்க, ஹைடெக் ஃபார்ம் போகிறவங்க சிந்தாமணி சந்தையை சூஸ் பண்ணலான்ட்டு.
ஆ ஆமாம், கண்டிப்பாக சூஸ் பண்ணலாங்க. ரேட்டை அனுசரித்து எடுக்கலாங்கண்ணா.
இந்த சம்மரை யூஸ் பண்ணிக்கலாம்.
சம்மர் யூஸ் பண்ணிக்கலாம். அளவுக்கு எல்லா பக்கம் பச்சை ஏறிச்சுன்னா மாடு கொஞ்சம் ரேட்டு ஸ்பீடு ஆயிடும்.
ஆ, டாப் ரேட்டில் இருக்கும்.
ஆமாங்க,
ஸோ இதை பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக பயன்படும்.
சரிங்கண்ணா. அடுத்த மாடு இதுண்ணா பார்க்குறோண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு கொம்பு டைப்புங்கண்ணா.
கொம்பு டைப்பு.
ஆமாம், கொம்பு டைப்பு, தலைச்சங்கடாரி.
ஆ ஆ,
இது கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் ஆகும்.
20 நாள்.
ஒரு 15லேருந்து 20க்குள்ளே கறக்கணும்.
ஸோ அந்த மாடுண்ணா
ஆனால் அது ஆல் பிளாக்கு ரெண்டா நீத்து.
இது ரெண்டும் ஒன்றா எடுத்தீங்களா?
ஆமாம், அது ரெண்டு ஜோடி எடுத்ததுங்கண்ணா. இது ஒரு கறவை.
ஆ, குவாலிட்டி வைஸாக ரெண்டும் சேமாங்க.
ஆனால் குவாலிட்டி வைஸ் சேம் தான். ஆல் பிளாக்கு கொஞ்சம் கறக்கும், நல்லா கறக்கும், நல்லா மடி செட்டு.
கறக்கும். ஆ, சரிங்கண்ணா. அடுத்துண்ணா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 2 மாடு ஜோடி எடுத்ததுங்கண்ணா. இதுவும் நல்ல ஜோடி.
ஆ
ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்ல குவாலிட்டியாக, ரெண்டுமே தலைச்சங்கடாரி.
ஆ, தலைச்சம் கிடையாது. ஆ,
ஆமாங்க, ரெண்டுமே நல்ல மாடு. ஆவரேஜ் பட்ஜெட்டில் எடுத்ததுங்க. ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.60 அந்த ரேஞ்ச் தான் வந்தது, ரெண்டுமே சேர்ந்து.
ரெண்டுமே சேர்ந்து. ம்,
இந்த 2 மாடு ஜோடியில் எடுத்ததுங்கண்ணா.
இது ரெண்டு எப்படி வந்துச்சுண்ணா?
ஆமாங்க, இது ரெண்டு எல்லாமே, இது நாலுமே தலைச்சங்கடாரி தாங்கண்ணா. இது நாலுமே தலைச்சங்க.
நாலுமே. ஆ,
நாலுமே ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 20க்குள்ளே கறக்கும்.
சரிங்கண்ணா. சரி, ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடுலாம் பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
அப்படியே கஸ்டமர்கிட்டே பேசிடலாமாண்ணா?
ஆ, பேசிடலாங்கண்ணா, பேசிடலாம்.
ஆ, அண்ணா வணக்கண்ணா. எங்கேருந்து வரீங்கண்ணா?
பெண்ணாகரம்.
பெண்ணாகரம். ஸோ நீங்கள் தான் பெண்ணாகரத்துலேருந்து வந்தீங்களா? சரிண்ணா.
அண்ணா, ஒரு ஓனர் கிளம்பிட்டாருங்க.
ஆ
அவங்க கொஞ்சம் பார்த்துக்கிறவர், கடத்தல இருக்கிறவர்.
ஆ, சரி.
அவங்க பார்த்தீங்கன்னா மாடு வாங்கி கொடுத்து சுமார் போயிட்டாங்கண்ணா. இவர் வண்டியில் போகிறேன்னா.
நம்ம கிட்டத்தட்ட நம்ம தான் சந்தையில் லாஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ ஆ,
ஆமாங்கண்ணா, எல்லாமே காலி ஆயிடுச்சு. அப்புறம் இவர் வந்து நம்ம வண்டியில் போகிறனால இவர் வெயிட்டிங்கில் இருக்காருண்ணா.
வெயிட்டிங்கில் இருக்கேன். சரிண்ணா. இப்போ மாடு பார்த்தீங்கன்னா பெண்ணாகரத்துக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா? ஏன்னா நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்கன்றப்போ திருப்தி.
மனசு திருப்தி, மனசு திருப்தி இருக்குது, நல்லா இருக்குது மனசு.
ஆ,
மாடு நிறைய வந்ததுனால ரேட் கொஞ்சம் குறைவாக தான் வாங்கியிருக்காரு.
பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்ல.
சரிண்ணா. இந்த மாதிரி மாடெலாம் அந்த சைடில் இருக்கு, கிடைக்குமா?
அந்த மாதிரி அந்த அளவுக்கு கனமான பெரிய மாடு, பெரிய வீடு இருக்கிற மாடு இல்லை, இங்கே தான் தரோம்.
ஆ, இங்கே இருக்கு.
விலை உயர்ந்தது. ரெண்டாவது பால் ஜாஸ்தி கிடைக்கிற மாடு இங்கே தான்.
சரிங்க.
இல்லை, 10 மணிக்கு வாங்கி கொடுத்தாரு.
எத்தனை மணிக்கு மாடு வாங்கி கொடுத்தாருண்ணா? 10 மணிக்கெலாம் வாங்கி கொடுத்துட்டாரு. திருப்திங்களாண்ணா?
ம்,
இப்போ 2 மாடு வாங்கிருக்கீங்க, அடுத்தடுத்து வருவீங்களா சிந்தாமணி?
ஆமாம், மீண்டும் வரோம்.
நம்மளை அவுத்துட்டு வாங்க.
ஆ,
மீண்டும் இன்னும் 5 மாடு வாங்க வேண்டியது இருக்குது.
வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அடுத்தடுத்த வாரங்களும் உங்களை எதிர்பார்க்கலாம்.
ம், ஓகே.
சரிண்ணா, நன்றிண்ணா. சரிண்ணா. நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம மாடு பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிற கஸ்டமர்கிட்டையும் பேசிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா நிறைய பேர் போயிட்டாங்க இருந்தாலுமே இருந்த கஸ்டமர்கிட்டையும் பேசிட்டோம்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ ஓவராலாக சந்தையை முடிச்சிட்டோம்.
ஆமாங்க.
இப்போ மாடு ஏற்ற போகிறீங்களா எப்படிண்ணா?
டைம் ஆயிடுச்சுண்ணா, லோட் பண்ணலாங்க.
ஆ
ஏன்னா ஏற்கனவே ரொம்ப டைமு, நம்ம தான் கடைசி லாஸ்ட்டுங்க.
ஆ, ஏன்னா லாங் போக வேண்டியிருக்கு.
நீ வண்டி லோட் பண்ணிடலாங்க.
ஆ
ஆமாங்கண்ணா, லாங் போகிற வேண்டியது இருக்குது. நான் வண்டி லோட் பண்ணிடலாங்கண்ணா.
ஆ, ஏற்றிடலாமாண்ணா?
ஆ, ஏற்றிடலாங்கண்ணா.
சரிண்ணா, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.